ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைல் மாங்காய் ஊறுகாங்க. இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது எங்கள் வீட்டுலேருந்து மாங்காய் நேற்றுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நிறையா மாங்காய் வந்துருந்துச்சு. ஸோ இதில் கொஞ்சம் பெருவெட்டாக எடுத்து நான் பழத்துக்காக வச்சுட்டேன். சின்னதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணி நான் மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாங்காயில் நல்லா கழுவிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துடணுங்க. அதுக்கு இதில் கொஞ்சம் கூட தண்ணி படவே கூடாது இந்த மாங்காய்க்கெலாம். இதை நல்லா அலம்பிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கும் பிறகு இந்த மாங்காயெலாம் நீங்கள் அப்படியே கொட்டையோடு கட் பண்ணுறதுனா பண்ணலாம். பட் நான் வந்து கொட்டையை தனியாகவே எடுத்து போட்டிருக்கேன் மாங்கொட்டையை. ஏன்னா அது வந்து நல்லாயிருக்கும். நம்ம தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாம் சாப்பிடும்போது அந்த கொட்டை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அப்படியும் போடலாம். இல்லைன்னா இந்த கொட்டையோடு சேர்த்து கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரியும் போடலாம். நான் இப்போ வந்து ஸ்கின் தனியாகவும் அந்த கொட்டை தனியாகவும் போட்டிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், போட்டு ஒரு பக்கெட்டில் எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுடலாம். மஞ்சள் தூள் கண்டிப்பாக ஊறுகாய்க்கு மஞ்சள் தூள் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட், அது போட்டுருங்க. அதுக்கும் பிறகு வந்து உப்பு நான் என்னோடய கை அளவில் தாங்க போட்டேன். கிட்டத்தட்ட இது ஒரு மூணு கிலோ இருக்கும் மாங்காய். புளிப்பு அவ்வளோ இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். ஒரு என்னோடய கைப்பிடி அளவில் ஒரு அஞ்சு பிடி போட்டிருக்கேன் உப்பு. இதுக்கு அஞ்சு ஸ்பூனு மிளகாத்தூள். நான் ஒரு பிடிக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிற விதத்தில் அஞ்சு பிடிக்கு அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் போட்டுடலாம். பெருங்காயம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், அதனால் பெருங்காயத்தூள் போட்டுட்டேன். இது கூட வந்து சில பேர் பூண்டு சேர்த்துப்பாங்க. எனக்கு பூண்டு வேணான்னு தோணிடுச்சு, அதனால் நான் பூண்டு போடலை. இப்போ வந்து வெந்தயமும் கடுகும் போட்டு அரைச்சி வச்சு, வறுக்கெல்லாம் கிடையாது, அப்படியே போட்டு அரைச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி அப்படி போட்டிருக்கேன். எவ்வளோ வெந்தயம்னாக்கா, இப்போ நான் மூணு கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு இப்படி சேர்த்து அரைச்சிருக்கேன்.
போட்டு நல்லா குலுக்கிருங்க ஒரு வாட்டி. அதுக்கும் பிறகு ஒரு இரநூறு எம்எல்லேருந்து இரநூத்தம்பது எம்எல்க்கு முந்நூறு எம்எல்க்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கும்போது நல்ல கலர் வரும். ரெண்டாவது நீங்கள் ஆயில் வந்து உங்களுக்கு என்ன ஆயில் விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஊறுகாய்க்குன்னா நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. இது வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுட்டாலும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ நீங்கள் எடுத்து குலுக்கி விடுங்க. கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுங்க. கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இது போட்டுட்ருக்கும் போதே என் பொண்ணுங்க எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நான் இதில் கம்மியாக தான் இருக்கும் ஊறுகாய். பாருங்கள், அந்த ஃப்ளேவரு, அந்த சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து புளிப்பு அவ்வளோ இல்லாததுனால ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாங்காய் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பங்கனப்பள்ளி மாங்காய். எங்கள் தோட்டத்தில் எங்கள் அம்மாச்சி வச்ச மரம் இது. அதிலேருந்து காய்கள் பறித்து நாங்கள் ஊறுகாய் போட்டுட்ருக்கோம். பார்த்துக்கோங்க, தலைமுறை தலைமுறையாக வந்துட்டுருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் பத்தலைன்னா உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணுமா ஆட் பண்ணிக்கோங்க. பட் நான் எனக்கு வந்து எண்ணெய் இது போதும். தினம் வந்து எடுத்து குலுக்கி விடுங்க. கொஞ்சம் வெயிலில் வைக்கிறதுனா வச்சு எடுக்கலாம். ஆனால் இந்த ஊறுகாய் நாள் கணக்கானாலும் வருஷக்கணக்கானாலும் கெட்டு போகாது. நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. புளிப்பு உள்ள மாங்காய் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் உப்பு காரம் ஆட் பண்ண வேண்டியது வரும். இது வந்து புளிப்பு இல்லாத மாங்காய். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். Okay, bye.